இந்த ஷார்ட்ஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரீசனிங்ல Classification, அதாவது ஆட்மேன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, தமிழ்ல வகைப்படுத்துதல் இல்லைன்னா வேறுபட்ட ஒன்றை கண்டறிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் நான் போடுறேன், நீங்க ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்ல போறீங்க. ஸோ இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆப்ஷன் ஏல வந்து 4832 இருக்கு, ஆப்ஷன் பில 3824 இருக்கு, ஆப்ஷன் சில 7642 இருக்கு, நாலாவது ஆப்ஷனா 5836 இருக்கு. சரியா? இதுல ஏதோ ஒண்ணு தவறா இருக்கு, அது எதுன்னு தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஸோ நான் என்ன செய்யறேன்னா, இதை நீங்க வந்து இந்த பெருசாலாம் யோசிக்க முடியாது, இது ஆட் நம்பரா இல்ல இது ஈவன் நம்பரான்னு. எல்லாமே ஈவன் நம்பர்ஸ், இரட்டை படை எண்கள், ரெண்டா வாய்ப்பாடுல டிவைட் ஆகும். இப்போ வேற ஏதோ மெத்தட் இருக்கு. என்ன மெத்தட் சார்? ரொம்பலாம் யோசிக்காதீங்க. 4 8 32, கரெக்டா? அதே போல 3 8 24, அதே போல 7 6 42. இங்க பாருங்க, ஐ 8 40ன்னு வரணும், ஆனா ஐ 8 36ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அதுதான் தப்பு. ஸோ ஆப்ஷன் டி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.